நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் 3 கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு 50 நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் 29ஆம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த 50 நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா 51 நாட்கள் வரும். 50 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த 3 கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் 3 கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பது அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் அந்த மகர ராசிக்காரங்க தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த மகர ராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த மகர ராசிக்காரங்க. ஏன்னா இவங்க எப்போதுமே வீரம், தைரியம் இது எல்லாமே பாருங்க இந்த மகர ராசி என்பது அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு விடாம முயற்சி பண்ணி அடையக்கூடிய குணம் இந்த மகரத்துக்கிட்ட உண்டு. தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும். எல்லாமே பாருங்க இந்த மகர ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த மகர ராசிக்கு. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் இந்த 3 கிரகத்தால் என்னென்ன ராஜயோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? ஏன்னா டக்குன்னு ராஜயோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தானே ஒரு மனிதனுக்கு. ஒரு மனிதன் உல்லாசமா நல்லா சந்தோஷமா நல்லா இருக்கிறான்னா கண்டிப்பா சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். கலத்தரக்காரன்னு அவருக்கு பேர் கொடுத்திருக்காங்க.
அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆசை அதிகம் எல்லாம் கடவுள் சுக்கிர பகவான் அமையுது. அடுத்து ராகு ஒரு மனிதனை மேல ஏத்துறது ராகா இருக்கும், கீழே இறக்குறது ராகா இருக்கும். அப்ப ராகு பகவானும் உங்களுடைய ஜாதகத்துல பலமா இருக்கும். இந்த கிரகம் வந்துட்டா பாருங்க, ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா ராகு பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது, பிரம்மாண்டமா கொடுத்துட்டு போயிருவாரு. 30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் இணையுதுங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை தொடுறாரு. அடுத்து இந்த சுக்கிர பகவான் உச்சமான சுக்கிர பகவான் சேர்ந்து வேற இருக்கிறார். இது எப்படிப்பட்ட ராஜயோகம் தெரியுங்களா? இந்த யோகம் உங்களுக்கு நல்லதா கெட்டதா? இதுக்கான பதிவு தான் இது. எல்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு மகர ராசிக்காரங்க இப்பதான் நல்ல ஒரு சிந்தனைக்கே வந்திருக்காங்க. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ கேட்டு பாருங்க, நிறைய தடைகளை சந்திச்சேன், நான் பொருளாதார வருமான ரீதியா நிறைய தடைகளை சந்திச்சேங்கிற வார்த்தை தான் நிறைய இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. நிறைய தடை, தாமதம், பிரச்சனை, நிறைய பேர் வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்ல. ஒரு மந்தமான தன்மையை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. குடும்பத்துல, வருமானத்துல, இன்கம்ல நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், இது எல்லாமே சரியான ஒரு அமைப்புக்கு இல்ல மகரத்தை பொறுத்தவரை. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க ஒரு தடைகளை கொடுக்கக்கூடிய நேரம் இதுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கும். யாரு? மகர ராசிக்காரங்களுக்கு. ஆனா வேலை உத்தியோகம் சரியான ஒரு அமைப்புல இல்லை இதுக்கு முன்னாடி. எல்லாமே தடை, தாமதம், இது மாதிரியே நிறைய பேருக்கு நிரந்தரமா நல்ல வேலை அமையாம ஒரு தடுமாற்றத்துல இருந்தாங்க. இந்த அமைப்பு வரும் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதாவது இந்த மகர ராசிக்காரங்க நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, இது மாதிரி நிறைய தடையை சந்திச்சாங்க இந்த மகர ராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் பலவீனமோ அவங்களுக்கு மட்டும் இந்த பலனை எடுத்துக்கோங்க. நிறைய பாருங்க, அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இடமாவா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சவங்க யாரும் அந்த மகர ராசிக்காரங்க இருந்தாங்க. இனிமே இந்த தடைகள் இருக்காதுங்க. நிறைய வெற்றிகள் தான் உங்க பக்கம் வரணும் மகரத்தை பொறுத்தவரை. எப்படிங்க? ஒரு நிறைய ஒரு வெற்றிகள் தான் உங்க பக்கம் வரணும் மகர ராசியை பொறுத்தவரை. நீங்க பாருங்க, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. எப்படி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. முதல் பலனை. ஏன்னா சனி ராகு சேர்ந்துட்டாவே நீங்க வெளிநாடு ஓடிடணும், வெளியூர் போயிடணும். அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா மகர ராசிக்காரன் நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சனி பயிற்சியில. நிறைய ஒரு மாற்றத்தை, சிறு இட மாற்றத்தை, பூமி மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் இப்ப கிடைக்குங்க வேலை உத்தியோகத்துல. வெளிநாடு வெளியூர்லாம் பாருங்க, வேலை உத்தியோகம் ப்ரொமோஷனா வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு அமையும். மகரத்தை பொறுத்தவரை சூப்பர் வேலையா, நல்ல ஒரு உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமான வேலை இப்ப அமையலாம். அது வெளிநாட்டுல பார்த்தாலும் சரி, வெளியூர்ல பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி நல்லா இருக்கும். மெயின் அந்த ஏழரை சனி முடிஞ்சது உங்களுக்கு நல்லது மகரத்தை பொறுத்தவரை. இப்பதான் நல்ல ஒரு அனுகூலமே உங்களுக்கு வருது. இனிமேதான் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். நல்லா பாத்துக்கோங்க.
இனிமேதான் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது, இனிமே தோல்வியே கிடையாது. மகர ராசிக்காரர்களாம் ஜாதகத்துல தசாபதி இருந்தா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்ப சுப செலவா பண்ணக்கூடிய அமைப்புலாம் வரும். வருமானம் குறை இருக்காது. எப்படிங்க? பொருளாதார வருமானம் குறை இருக்காது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் மகரத்தை பொறுத்தவரை. அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்களா? தயவு செய்து ஜாதக பலன் தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். ஏன்னா மகரத்துக்கு நல்ல ஒரு டைமிங் கண்டிப்பா வரும். இனிமே எந்த ஒரு தடையும் இருக்காது. படிப்பு கல்வியில திருமணம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வருங்க. ஏன்னா சனிபகவான் மூணாம் இடத்துக்கு போயிட்டு ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்துட்டாவே நிறைய பேருக்கு பாருங்க. ஏன்னா அவர் அஞ்சாம் வீட்டு அதிபதி, உங்க ஆசையை காட்டக்கூடிய, காதலை காட்டக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வராரு. அப்ப அந்த சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் இது எல்லாமே ஓகே ஆகி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். இந்த ஏழரை சனி முடிஞ்சதுனால குழந்தை பாக்கியம், உங்களுக்கு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே தான் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். அப்ப எல்லாமே பர்ஃபெக்டா உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும். இப்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. சொந்தமா தொழில் பண்ண போது தைரியமா இப்ப பார்த்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு பாத்துங்க இந்த மகர ராசியை பொறுத்தவரை. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்களா, இனிமேல் கஷ்டங்கள் குறையக்கூடிய நேரமா வருது. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் பண்றாங்க பாருங்க, ரியல் எஸ்டேட் கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், லாப வருமானம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயம் போகக்கூடிய அமைப்புலாம் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் இப்ப நகையோ ஏதாவது சேமிப்பு நீங்க பண்ணணும். இப்ப நகையோ இடமோ பூமி ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம், இது மாதிரிலாம் நிறைய விஷயத்த கலகா அமைச்சு கொடுக்குறார். இந்த நேரம் பாருங்க, உங்களுக்கு டைமிங் பக்கவா இருக்கும். யாருக்கு? மகரத்தை பொறுத்தவரை. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதையா அந்த மகர ராசிக்கு கண்டிப்பா அமைஞ்சே தீரும். இரும்பு சார்ந்த துறை நிறைய பேர் பாருங்க, பெரிய பெரிய தொழில் பண்ணுங்கள, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலா இருக்கட்டும், இல்ல மருத்துவத்துறையா இருக்கட்டும், இல்ல கெமிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. பெண்களுக்கு விளையாட்டுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்குங்க. உத்திராடத்துல பிறந்தா எல்லாமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. எதுவுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், நல்ல அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயத்தில் நிறைய ஈடுபாடு போடுவாங்க. மக்களுடைய தொடர்பு நிறைய வேலை பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். பாருங்க உத்திராடத்துல பார்த்தவங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு.
அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா பாருங்க, குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க, திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு வாசமான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர். எப்படி கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இப்ப பாருங்க, நம்ம வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும், எதிர்காலம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். நல்லா பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒற்றுமை, நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு அமைப்பான ஒரு பாதையா அமையுது பாருங்க திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க திருவோணத்துல பிறந்தவங்க, உடல் ரீதியா, மன ரீதியா நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம சந்திச்சிட்டீங்க. இனிமே சந்திக்காது உங்களுக்கு, இனிமே சந்திக்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதெல்லாமே தடைகளா இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு யோகமா வருது. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி? எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அதே மாதிரி தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி? தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். எதுலுமே ஒரு முயற்சி பண்றாங்க வெளில வர மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உடல் ரீதியா மன ரீதியா நிறைய பிரச்சனையை பார்த்துட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு தடுமாற்றங்கள், ஒரு குழப்பங்கள், இது எல்லாமே நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், குடும்பத்துல நல்ல ஒரு எதிர்காலங்கள் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதையா வரும் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. வெளிநாடு யோகமா இருக்கட்டும், வெளியூர் யோகமா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை கண்டிப்பா அமையும். வரக்கூடிய சுக்கிரன் சனி ராகு இணைவால் மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு யோகமாகவே இந்த மகர ராசிக்கு அமைகிறது.